அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புள்ள இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நோன்பின் சட்டங்கள் என்ற இந்த நூலில் எனக்கு வழங்கப்பட்ட பகுதி 54வது பக்கம். அதாவது நீயத்துடைய சட்டங்கள், நோன்பின் நீயத்துடைய சட்டங்கள். நோன்பு நோக்கும் பொழுது, கடமையான நோன்பை நோக்கும் பொழுது கட்டாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே இருக்கின்றது. அதாவது நாங்கள் மார்க்க விஷயங்களை செய்யும் பொழுது எல்லோருக்கும் தெரிந்த விடயம், கட்டாயம் நீயத் அவசியம். ஏன்னா நீயத்துக்குத்தான் கூலி வழங்கப்படும். எங்களோட நீயத், ஏன்னா நீயத் என்பது நல்ல விதத்திலையும் இருக்கும், அதே போன்று தவறான விஷயத்திலும் எங்களுக்கு எண்ணங்கள் வருமா இல்லையா? ரெண்டு விஷயம் இருக்கின்றது. நல்ல விஷயங்களே நியத்து இருக்கின்றன, அதே மாதிரி தவறான விஷயங்களுக்கும் நாங்கள் நியத்து வைப்போம். அதாவது எண்ணம், நினைப்பது. அப்போ எங்களுடைய நீயத்துக்கு தகுந்தவாறு தான் அல்லாஹு தாலா எங்களுக்கு கூலி வழங்குவான். அதனால் நீயத் கட்டாயம் நியத்து வைக்க வேண்டும் ஃபர்லான நோன்புக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மல்லம் யுஜ்மிஇ சியாம கப்லல் ஃபஜ்ரி ஃபலா சியாம லஹு. யார் ஃபஜ்ருக்கு முன்பா, அதாவது ஃபஜ்ருடைய அதான் சொல்வதற்கு முன்னால் யார் ஃபர்லான நோன்புக்கு நியத்து வைக்கவில்லையோ அவருக்கு நோன்பே கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். மல்லம் யுஜ்மிஇ சியாம கப்லல் ஃபஜ்ரி ஃபலா சியாம லஹு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். சரி, ஒருவர் பகலுடைய நேரத்தில் என்ன செய்கின்றார்கள்? மத்தியான நேரத்தில் இவர் என்ன செய்கின்றார்? நோன்பை நான் விடப்போகிறேன் என்று நியத்து வைக்கின்றார். அதாவது அவர் நினைக்கிறார் என்ன, நான் நோன்பை விடப்போகிறேன். ஆனால் அவர் நோன்பை விடவில்லை. அறிஞர்களுடைய கருத்து பிரகாரம் சில அறிஞர்கள் சொல்கின்றார்கள், இவருடைய நோன்பு முறிந்துவிடும். நோன்பு முறிந்து, புரிஞ்சா கேள்வி என்னன்னு புரிஞ்சுதா? மத்தியான நேரம் ஒருத்தர் நோம்பாளி என்ன செய்யறா, மத்தியான நேரம் நினைக்கிறாரு நான் நோன்பை விட போகிறேன், ஆனால் விடலை. இவருடைய சட்டம் என்ன, நோன்பு முறியுமா இல்லை?
வைக்கிறார், எண்ணுகிறார். ஆனால் அவர் என்ன செய்ய, நோன்பை விடவில்லை. ஏன்னா உங்களை எல்லோருக்கும் தெரியும் ஒரு ஹதீஸ் இருக்குன்னு. இந்த ஹதீஸ், யாராவது ஒரு பாவத்தை செய்யறதுக்கு நினைத்தால் ஆனால் அவர் பாவத்தை செய்யவில்லை, அவருக்கு பாவம் எழுதப்படுமா? எழுதப்படாது. அதனால் அந்த ஹதீஸ். ஆனால் ஒரு சலா சொல்லுனா நோன்பு முடியும் என்று, ஒரு சலா முடியாது. ஆனால் சரியான கருத்து எனக்கு, என்னுடைய நிலைப்பாடு என்ன, நோன்பு அவர் விடாவிட்டால், நோன்பை முறிக்காவிட்டால். சரி, அடுத்து வந்து அவசரமாக போகலாம், என்ன கொடுக்கப்பட்டிருக்க நேரம் ஆரம்பம். ஒருத்தர் என்ன செய்கின்றார், நோம்பாளி, ஒரு முஸ்லீம் நோம்பாளி மதம் மாறுகிறார். நோன்பு நோட்ட நிலையில் என்ன செய்கிறார், அவர் மதம் மாறுகிறார். அல்லது இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய சில காரியங்களை அவர் செய்கிறார். மார்க்கத்தை கேவலமாக நினைக்கிறார், பரிகாசம் செய்கின்றார். இப்படிப்பட்டவர் என்ன செய்வருடைய நோன்பு என்ன செய்யும், முடிந்துவிட. ஏன்னா மதம் மாறிவிட்டார். அறிஞர்கள் சொல்றார்கள், இவர் கட்டாயம் என்ன செய்ய வேண்டும், திரும்ப இஸ்லாத்துக்குள்ளே அவர் வந்தால் அவர் இந்த நோன்பை என்ன செய்ய வேண்டும், கதா செய்ய வேண்டும் என்று சொல்லி அறிஞர்கள் சொல்கின்றார். சரியான கருத்தும் அதுதான். சரி, ஒருவர் என்ன செய்கின்றார், அடுத்து இவர் இந்த நூலாசிரியர் சொல்கின்றார், ஒவ்வொரு நாளும் இரவு எங்களுடைய நியத்தை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ரமலான் மாதத்தில், கடுமையான நோன்பை நோக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நியத்தை நாங்கள் இரவு புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் சரியான கருத்து. ஏனென்றால் ஒரு சிலர் சொல்கின்றார்கள், ரமலான் மாதத்தை முதலாவது மடைந்து விட்டால், முதலாவது நாள் நியத்து வைத்து விட்டால் மாதம் முழுவதும் நியத்து வைக்கிற அவசியம் இல்லை, போதுமானது என்று சொல்கின்றார்கள். ஆனால் சரியான கருத்து என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் இரவு என்ன செய்ய வேண்டும், அவர் நியத்து வைக்க வேண்டும். நியத்து வைக்காவிட்டால் அவர் என்ன செய்ய, நோன்பு நியத்து வைக்காமல் அவர் நோன்பு நோட்டால் அவருடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. பின்னாடி கூட ஹதீஸ் வரும். சரி, அடுத்ததாக சொல்கின்றார், நஃபிலான சுன்னத்தான நோன்புகள். சுன்னத்தான நோன்புகளை பொறுத்தவரையில் இரவு நியத்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, காலையிலையும் நியத்து வைக்கலாம். சரியா பிரியா? சரியான கருத்து. ஏனென்றால் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் என்னிடம் வந்து, யா ஆயிஷா ஹல் இந்தக்கும் ஷை, உங்களிடம் ஏதாவது இருக்கின்றதா, அதாவது சாப்பிடுவதற்கு ஏதாவது இருக்கின்றதா என்று என்னிடம் கேட்டார். காலத் ஃபகுல்து, நான் சொன்ன, யா ரசூலுல்லாஹ் மா இந்தனா ஷை, எங்களிடம் எதுவுமே கிடையாது. கால ஃபஇன்னி சாயிம், இப்போ நான் நோன்பா இருக்கிறேன், வேற என்ன செய்ய, சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. காலையில் பார்த்து பார்க்குறாரு, ஒன்றுமே இல்லை, சரி நான் நோன்பு வச்சுக்கொள்கிறேன். காலத் ஃபகரஜ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅஹுதியத் லனா ஹதியத்துன், எங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கிடைத்தது. ரசூல் ஸல்லல்லாஹு போய்விட்டார்கள், ஆனால் எங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கிடைத்து விட்டது. அவு ஜாஅனா ஜுவார், அல்லது அன்பளிப்பை கொண்டு வந்தார் ஒரு சிலர் எங்களிடம். காலத் ஃபலம்மா ரஜ ரசூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வந்த பொழுது நான் சொன்னேன், குல்து யா ரசூலல்லாஹ் உஹுதியத் லனா ஹதியத்துன் அவு ஜாஅனா ஜுவார், எங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்கப்பட்டது யார சொல்ல, அல்லது அன்பளிப்பை எங்களிடம் சிலர் கொண்டு வந்தார்கள். வகத் ஹபஅது லக ஷைஅன், அதிலிருந்து நான் கொஞ்சம் உங்களுக்கு எடுத்து வைத்தேன். கால மா ஹுவ குல்து ஹைசுன் கால ஹாத்திஹி ஃபஜிது பிஹி ஃபஅகல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள், அதிலே சாப்பிட்டார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்றார்கள்.
நோம்பு இல்லையா? நோம்பு முடிச்சிட்டாங்களா?
ஆமாம், இது என்னன்னா சொன்ன அவர் என்ன சொன்னால், வந்து கேட்ட நேரத்தில் சாப்பாடு கிடையாது, ஒன்றும் இல்லை. ரசூலா போனார்கள், திரும்ப வந்த பொழுது அவருக்கு அன்பளிப்பாக ஆயிஷா ரலியல்லாஹு கொண்டு வரப்பட்டது வீட்டுக்கு. அது இருக்குன்னு சொல்ல என்ன செய்கிறார், சாப்பிட்டார். அப்போ நோன்பு முடிஞ்சு. சுன்னத்தான நோன்பு என்பதால் சொல்ல வரேன்னா நீயத்து வந்து இரவில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ஒருத்தர் என்ன செய்கிறார், காலையில் அவர் என்ன செய்கிறார், ஒரு 6 மணிக்கு ஒன்றும் சாப்பிடவும் இல்லை, குடிக்கவும் இல்லை. அவர் என்ன நினைக்கிறார், இன்னைக்கு நான் நோன்பு இருப்போன்னு நினைக்கிறார். நோன்பு வைக்கலாமா இல்லையா? நோன்பு வைக்கலாம், சுன்னத்தா இருந்தால் வைக்கலாம் என்பது தான் இதனுடைய சட்டம். ஆமாம், ஃபஜ்ருக்கு அப்புறம். இப்போ ரசூலா காலையில் தான் கேட்குறாங்க. அது சுன்னத்தான நோன்புக்கு இரவிலோ அல்லது ஃபஜ்ருக்கு முன்னாடியோ நியத் வைக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனால் ஃபர்லான நோன்புக்கு மாத்திரம்தான் என்னுடைய சட்டம்னு சொல்லுவாங்க. சரி, நான் சொல்லுவேன். சரி, அடுத்து பாருங்க. ஏன்னா இன்னொரு ஹதீஸை கவனிகள். ரசூலுல்லாஹி சொல்கிறார்கள், அஸ்ஸாயிமுல் முத்தத்தவ்வி அமீனு நஃப்ஸிஹி இன்ஷா அஸாம வ இன்ஷா அஃப்தர் என்ற ஹதீஸ் இருக்கு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், சுன்னத்து நோன்பு வைக்கக்கூடியவர் அவர் என்ன செய்கிறார், அது அவருடைய விருப்பம், அவர் நாடினால் நோன்பை தொடரலாம். வ இன்ஷா அஃப்தர், அவர் விரும்பினால் நோன்பை விடலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். சரி, அடுத்து எங்களோட முக்கியமான விஷயத்து வரும். நேரம் சுருக்கம் இருக்கனால அவசரமாக போகிறான். சரி, அடுத்து ஒருவர் என்ன செய்தார், மறந்து சாப்பிட்டு விட்டார் அல்லது குடித்து விட்டார் நோம்பாளி. இவருடைய நோன்பு என்ன செய்யாரு, முறியாது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும். மன்னாக்கல ஔஷரா வலை சலஹு வலை கதா, அவருக்கு கதா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இதா நசிய ஃபஅகல வஷரிப, ஒருவர் மறந்து சாப்பிட்டார் குடித்தார், ஃபல்யுத்திம்ம சௌமஹு, அவருடைய நோன்பை அவர் தொடரட்டும். ஃபஇன்னமா அத்அமஹுல்லாஹு வஸகாஹு, ஏனென்றால் அல்லாஹ் தஆலா அவருக்கு உணவளித்தான், அதே போன்று பானம் அதாவது குடிக்கவும் செய்து விட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அது அவருக்கு கிடைத்த அல்லாஹ்வுடைய அருளில் ஒன்று. சரி, ஆனால் இன்னொரு ஆயத்தும் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த குர்ஆன் வசனம் பொதுவான வசனம், ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா அவு அஹ்தனா. இந்த ஆயத் எங்களுக்கு தெரியும். மறதியினாலோ அல்லது தவறுதலோ செய்த காரியங்களுக்காக வேண்டி எங்களை குற்றம் பிடிக்காதே என்று அர்த்தம். இன்னொரு நீண்ட ஹதீஸும் இருக்கின்றது, அதை சொல்ல டைமில் நான் அடுத்து போகலாம். சரி, அஹ்காமுல் லைல் ஃபி ரமதான், ரமதான் மாதத்தில் இரவு நேரத்தில் உடைய சட்டங்கள். ரமதான் மாதத்தில் இரவு நேரத்துடைய சட்டங்கள். யுஸ்தஹப்பு தஅஜீலுல் ஃபுதூரி அலா கத்ரி தாக்கா. ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? நோன்பு திறக்கும் பொழுது அவர் விரைவாக, அதாவது நேரம் வந்துவிட்டால் அவர் விரைவாக நோன்பை திறந்து விட வேண்டும். இது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் தவறு விடுகின்றார்கள். பாங்கு சூரியன் மறைந்துவிட்டு பாங்கு சொல்லப்பட்டாலும் ஒரு சிலர் என்ன செய்வார்கள், அதை அலட்சியமாக வேறு அவருடைய சிந்தனையில் வேறு அவருடைய வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையில் இந்த காரியத்தில் அவர் அலட்சியம் செய்கின்றார்கள். ரசூல்லாவுடைய சுன்னத்தை நோன்பு கஷ்டப்பட்டு நாங்கள் பிடித்தோம். ரசூல்லாவுடைய சுன்னத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டுமென்றால் பாங்கு சொன்னவுடன் நாங்கள் நோன்பை திறந்து விட வேண்டும். இதுதான் சரியான வழிமுறை. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், லா யஸாலு நாசு பிஹைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர. நீங்கள் நோன்பு திறப்பதை அவசரப்படுத்தும் காலமெல்லாம் மக்கள் என்ன செய்வார்கள்? நல்ல நிலையில் இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள். அடுத்தது ஏன் காரணம்? இன்னொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் காரணத்தை தெளிவுபடுத்துகின்றார்கள். என்னவா இருக்கும் காரணம்? யூதர்களுக்கு மாறு செய்வது. லா யஸாலு நாசு பிஹைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர் ஃபஇன்னல் யஹூத யுஅখিரூன் என்றால் காரணத்தை சொல்கின்றார்கள். அதாவது யஹூதிகள் யூதர்கள் நோன்பு திறப்பதை தாமதப்படுத்துவார்கள் என்ற காரணத்தையும் சொல்கின்றார்கள். அடுத்து உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் இஃப்தார் செய்யும் பொழுது முதலாவது ருத்தப் எல்லோருக்கும் தெரியும். ருத்தப் கிடைக்காவிட்டால் பேரிச்சம்பழம், காய்ந்த பேரிச்சம்பழம், அதுவும் கிடைக்காவிட்டால் என்னது? தண்ணீர். அதெல்லாம் சொல்லப்பட்ட விஷயத்தை நான் படிச்சுட்டு போறேன். காரண நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஃப்திரு கப்ல அன் யுஸல்லி அலா ருதபாத்தின். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு முன்னால் ருதபுகளை கொண்டு நோன்பு திறப்பார்கள். ருதப்னா எல்லோருக்கும் தெரியுமில்ல, ருதப். ஃபஇல்லம் தகுன் ருதபாத்துன், ருதப் கிடைக்காவிட்டால் ஃபத்து தம்ராத், அதாவது பேரிச்சம்பழம். ஃபஇல்லம் தகுன் தம்ராத்துன் ஹசா ஹசவாத்தின் மின்மா, தண்ணீரை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறப்பார்கள். இன்னொரு ஹதீஸ்லே வருகின்றது, திர்மிதியிலே வருகின்றது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிதா, அதாவது ஷிதானால் கோடை காலம், கோடை காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிச்சம் பழத்தை கொண்டு நோன்பு திறப்பார்கள். வஃபி சைஃபி அலல் மா, ஷித்தாண்டால் குளிர்காலம், சரி, ஷித்தாண்டால் குளிர்காலம். குளிர்காலத்தில் பேரிச்சம் பழங்களை கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறப்பார்கள். ஆனால் கோடை காலத்தில் தண்ணீரை கொண்டு நோன்பு திறப்பார்கள் என்ற செய்தி திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஹதீஸ் நம்பர் வந்து 696, ஹதீஸ் நம்பர் 696. அல்பானி இமாம் இதை சஹி என்று சொல்லியிருக்கின்றார்கள். புரிஞ்ச ஹதீஸ் புரிஞ்சதுல? சரி, அடுத்து நோன்பு சஹர் நேரம். சஹர் நேரத்தில் மிக சிறந்தது என்ன தெரியுமா? நாங்கள் சஹர் நேரத்தில் சஹர் உணவை உண்டு நோன்பு பிடிப்பது தான் உங்கள் எல்லோருக்கும் தெரியும் சுன்னத்தானது, கட்டாய கடமை எதுவும் கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய சிலர் நினைக்கின்றார்கள் சஹர் நேரத்தில் உணவு சாப்பிடுவது கட்டாய கடமை என்று நினைக்கின்றார்கள். அதனால் சஹருக்கு அவர்களுக்கு சாப்பிட முடியாமல் போனால் ஃபஜ்ருடைய நேரம் வந்துவிட்டால் என்ன செய்கின்றார்கள்? நோன்பை பிடிக்காமல் என்ன செய்கின்றார்கள்? விட்டு விடுகின்றார்கள். காரணம் கேட்டால் நாங்கள் சஹர் உணவு சாப்பிடவில்லை என்ற காரணத்தை சொல்கின்றார்கள். மிக பெரிய தவறு. சஹர் உணவு சாப்பிடுவது சுன்னத்து, நோன்பு பிடிப்பது ஃபர்து என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்ற சிலருடைய தவறின் காரணமாக செய்கின்றார்கள். என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், தசஹரு ஃபஇன்ன ஃபிஸ்ஸுஹூரி பரக்கா, நீங்கள் சஹர் செய்யுங்கள், சஹர் செய்வது உங்களில் அதிலே பரக்கத் இருக்குன்னு சொல்கின்றார்கள். என்ன பரக்கத் இருக்கும் ரசூலுல்லாஹ்?
சஹர் செய்யலாம் பரக்கத். அந்த நேரத்தில் வந்து சாப்பிட்றது அந்த நாள் நமக்கு ஒரு நோம்பு பிடிக்கிறதுக்குள்ள
அது என்ன பரக்கத்து? மஷாலா, கொஞ்சம் கொஞ்சம் நெருங்குறாங்க. சரி, பரக்கத்துனா உங்களுக்கு பரக்கத்துண்டா என்ன? மறைமுகமான அருள், மறைமுகமான அருள். உங்க எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் சஹர் உணவு சாப்பிடும், என்ன சட்டி சட்டியாக சாப்பிட்றோமா? கிடையாது. என்ன சாப்பிட போகிறோம்? கொஞ்சோண்டு சாப்பிட போகிறோம். இதை சாப்பிட்டு எவ்வளோ நேரம் இருக்கும்? 10 மணித்தியாலம் 12 மணித்தியாலம் நம்ம என்ன செய்கிறோம்? இருக்கிறோமா இல்லையா? இருக்கிறோம். ஆனால் அந்த நேரத்தில் பாருங்கள் எவ்வளோ சாப்பிடும், நிறைய சாப்பிடும். அப்பயும் மத்தியானம் வரும் பொழுது பசி எடுக்கும், அது போல திரும்ப ஏதாவது சாப்பிடணும் குடிக்கணும்னு போல தோணுமா இல்லையா? ஆனால் இந்த சிலருடைய சஹர் உணவு என்ன இருக்கும்? என்னவா இருக்கும்? 3 பேரிச்சம்பழம் ஒரு லபனு, இல்லைன்னா 3 பேரிச்சம்பழம் ஒரு தண்ணி, இவ்வளோ தான் இருக்கும். இதை சாப்பிட்டு 10 12 மணி நேரம் இருக்கா? அதுதான் மறைமுகமான அதான் பரக்கத்து, மறைமுகமான அருள் அதிலே இருக்கின்றது. அல்லாஹ் செய்யக்கூடிய மிகப்பெரிய அருள். அதனால சஹர் உணவை சாப்பிடுங்கள், அதிலே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத் வைத்திருக்கின்றான். அவர் சொன்ன மாதிரி உங்களை உடம்பெல்லாம் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், அது நோன்பு திறக்கும் வரை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேரம் எவ்வளவு இருந்தது? நான் இதில் தான் நம்ம எல்லோரும் பெரும்பாலான தவறு செய்யக்கூடியவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹர் உணவை எவ்வளவு நேரம் வைத்து சாப்பிடுவார்னா, ஃபஜ்ருக்கும் ஃபஜ்ருடைய அதானுக்கும் சஹருடைய நேரத்துக்கும் இடையில் எவ்வளவு நேரம் இருக்கும்னு சொன்னால் 50 வசனங்கள் ஓதக்கூடிய அளவு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹர் உணவு இருக்கும் என்பதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. அது உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அடுத்து ஒருவர் என்ன செய்கின்றார்? குளிப்பு கடமையான நிலையில் என்ன செய்கின்றார்? அவர் காலை அடைகின்றார். இவருடைய நிலைமை என்ன, சட்டம் என்ன?
தொழுகைக்காண்டி குளிச்சுக்கணும் மொழி.
அவ்வளோதான். தொழுகைக்காக வேண்டி அவர் குளிச்சிட்டாலும் போதுமானது. ஏன்னா சிலர் நினைக்கிறாங்க, நான் கட்டாயம் சாப்பிட்டு விட்டு தான், இல்லை குளிச்சு விட்டு தான் சாப்பிட நினைக்கின்றார்கள். அப்படி கிடையாது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லவும் இல்லை. அதுபோல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயலை பார்த்தால் நீங்கள் என்ன செய்ய, சாப்பிட்டு விட்டு தான் ரசூல்லா ஒரு சந்தர்ப்பத்தில் குளித்திருக்கின்றார்கள். அதனால் கட்டாயமான தொழுகைக்கு தான் குளிப்பு கடமை, சஹர் செய்வதற்கு குளிப்பு கடமை இல்லை, நோன்பு பிடிப்பதற்கு. சரி, அடுத்து வரேன். நோன்பை முறிக்கக்கூடிய காரணங்கள். நோன்பை முறிக்கக்கூடிய காரணங்கள் அதில் முதலாவது என்ன? உடல் உறவு கொள்ளுதல். மனைவியுடன் உடல் உறவு கொள்ளும் பொழுது, ஒன்று சேரும் பொழுது நாங்கள் எங்களுடைய நோன்பு முறிந்துவிடும். அதுக்குரிய பரிகாரம் இருக்கிற கேள்வியும் கேட்கப்பட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆ ஆ சொல்லுங்கள், பட்டு பட்டுன்னு.
ஒரு அடிமை ஒரு அடிமையை விடுதலை செய்யணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடையா?
2 மாதம் தொடர்ச்சியாக நோன்பு வைக்கணும். 60 ஏழை உணவு வைக்கணும். இல்லைன்னா ஆடை எடுக்கணும். ஆடை
60 ஏழைக்கு
சரி, பட்டுன்னு படிச்சுக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் முன்னிலையில் இருக்கும் பொழுது ஒருவர் என்ன செய்கின்றார்? விரைந்து வருகின்றார். ஹலக்து யா ரசூலல்லாஹ், நான் அழிந்து விட்டேன், அழிந்து விட்டேன்னு சொல்லி ஒருவர் என்ன செய்கிறார்? ஓடி ஓடி வருகின்றார். மா லக்க, உங்களுக்கு என்ன நடந்துச்சு, என்ன நீங்கள் அழிவதற்கான காரணம் என்று கேட்ட நேரத்தில், வகஅத்து அலா இம்ரஅதி வ அன சாயிம், நான் நோன்பு நோட்ட நிலையில் என்னுடைய மனைவியுடன் என்ன செய்தேன், நான் ஒன்று சேர்ந்து விட்டேன். ஃபகால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹல் தஜிது ரகபத்தன் துஅதிகுஹா, ஒரு அடிமையை விடுதலை செய்யக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கின்றதா? அவர் சொல்கின்றார், லா. கால ஃபஹல் தஸ்ததி அன் தசூம ஷஹ்ரைனி முத்ததாபிஐன், தொடர்ந்து 2 மாதங்கள் நோன்பு நோக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கின்றதா? கால லா. ஃபகால ஃபஹல் தஜிது இத்ஆம சித்தீன மிஸ்கீனன், 60 ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய வாய்ப்பு வசதி உங்களுக்கு இருக்கின்றதா? அதுவும் இல்லைன்னு சொன்னார். சரியா? அப்போ இதுதான் அவனுடைய ஓர்டர். என்ன அடிமை, அப்படி இல்லைன்னா 2 மாதம் தொடர்ச்சியாக நோன்பு வைக்க வேண்டும், 60 ஏழைக்கு நோன்பு. சரி சரி, இதில் தான் நம்ம நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இல்லைன்னா தெளிவும் இல்லாமல் இருக்கும். சரி, கணவன் மனைவி 2 பேரும் தான் இந்த காரியத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. கணவனுக்கு மட்டும் கடமையா அல்ல மனைவிக்கும் கஃபாரா கடமையா?
அவங்க கட்டாயப்படுத்தப்பட்டிருந்தா மனைவி கிடையாது.
2 பேருக்குமா?
இல்ல, கணவனுக்கு மட்டும்தான்.
கணவனுக்கு மட்டும்.
மனைவி திரும்ப ஹலா செய்யணும் நோன்பு.
அப்படியா? சரி. சிலர் அவர் சொன்ன மாதிரி சிலர் சொன்னா மனைவிக்கு கடமை கிடையாது, கணவனுக்கு மட்டும்தான் சொல்கிறாங்க. ஆனால் சரியான கருத்து என்ன? 2 பேருக்கும் தான் கடமை. மார்க்க சட்டங்கள் என்ன இஸ்லாமிய பொறுத்தவரை? ரெண்டுக்கும். சரி, பெண் ஆண் மட்டும் இதில் 2 பேரும் சேர்ந்து தானே ஈடுபட்டாங்க. அப்போ அவ ஒன்றும் இல்லையா? அவ பெண்கள் எல்லாம் என்ன செய்வாங்க?
கடைசியில் அவங்களுக்கு இந்த சட்டங்கள் எல்லாம் கிடையாதுண்டு இந்த மாதிரி விஷயங்களை சில நேரங்களில் அவங்க தவறாக பயன்படுத்தவும் கூடும் இல்லையா, கணவனை மாற அவங்க வழி கெடுக்கவும் சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்கும் தான் சட்டம். சட்டம் என்ன, ரெண்டு பேருக்கும் தான் சட்டம். இதுதான் சரியான கருத்து. சில நேரங்களில் இவர் சொன்ன மாதிரி கட்டாயப்படுத்த, மனைவியை கட்டாயப்படுத்தி அவ விருப்பம் இல்லாமல் கணவன் என்ன செய்திருப்பார், ஒன்று சேர்ந்திருப்பார். மனைவிக்கு எந்த ஒரு ஆசையோ விருப்பமோ இதில் எதுவும் இருக்காது. அவர் மிரட்டி ஏதோ ஒரு வகையில் செய்திருந்தால் மனைவிக்கு அதனுடைய கஃபாரா இல்லை என்று சொல்லி அறிஞர்கள் சொல்கின்றார்கள். சரி, அடுத்து இதிலே சில சில முக்கியமான விஷயங்கள் வருங்க. என்னன்னா, சரி, ஒருவர் என்ன செய்தார், 5 நாள் இதே மாதிரி காரியத்தை பண்ணினார் வைங்க. நோன்பு நோட்டனையில் ஒரு 5 நாள் இந்த காரியத்தை பண்ணினார். சரி, 5 நாள் இவர் ரமலான் முடிஞ்சு தான் கஃபாரா செய்து சிந்திக்கிறார். இப்போ 5 நாளைக்கு கொடுக்கணுமா அல்ல ஒரு நாளைக்கு அந்த கஃபாரா செய்துவிட்டால் போதுமா? 5 நாளைக்கும் செய்யணும். ஆ ஆ
10 மாதம் 10 மாதம்
நாங்கள் அவர் தவறு செய்து விட்டார், தெரிஞ்சு தெரிந்து இந்த மாதிரி காரியங்களில் ஈடுபட்டார். சரி, முடியலைன்னா என்ன பண்ண இஸ்லாமா? நாங்கள் அந்த சஹாபிக்கு ரசூல் என்ன சொன்னாங்க?
பேரிச்சம்பழம் கொண்டு வர சொன்னாங்க.
ஆ சரி, சட்டம் என்னன்னா 5 நாளுக்கு தான் செய்யணும். சரி, ஒருத்தர் என்ன செய்கின்றார், ஒரு நாளே ரெண்டு முறை, ஆ 2 நேரம் இல்லை, ஆ ஒரே நாளில் அப்படின்னாலும் ஒரே நாள், ஒரு நாள் ஒன்று தான், ஒன்று தான். ஏன்டா ஒன்றோட அவரோட நோன்பு என்ன செய்யும், முறிந்து விடும். அப்புறம் அவர் திரும்ப என்ன செய்வார், பட்டிருப்பார். ஆனால் இதுவும் சரியான கருத்து என்ன, ஒன்று தான் இவர் கொடுக்கணும். சரி, இதோட நம்ம நிறுத்தி என்ற பக்கம் முடியுதா? சரி, அடுத்தது என்ன, நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் ஒன்று, மணி, அதாவது இந்திரியம் வேணுமென்றே இந்திரியத்தை வெளியேற்றிக் கொள்ளுதல். அது எந்த வகையில் இருந்தாலும் சரி. ஒன்றென அவர் சுய இன்பம் செய்து இந்திரியத்தை வெளியேற்றிக் கொண்டாலும் நோன்பு முறிந்துவிடும், அல்லது யாரிடமாவது கொடுத்து இந்திரியத்தை வெளியேற்றுக்கிட்டாலும் நோன்பு முறிந்துவிடும். ஆனால் இது வேணுமென்றே இரவுல தூங்குற, அதில் தான் நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். இரவு அவர் என்ன செய்ய, இரவுல நோன்பு நோட்ட நிலையில் காலையில் தூங்கியிருப்பார், அவர் அறியாமல் இந்திரியம் வெளியேற்றம், அதுக்கு வந்து நோன்பு முறியாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இவருக்கு கஃபாரா எதுவும் இருக்குதா? இவருக்கு எந்த கஃபாரம் கிடையாது. ஆ ஆ ஆ நோன்பை மாத்திரம் கலா செய்ய வேண்டும், அவருக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ரொம்ப கலாச்சாரம்.
சரி, அடுத்து நம்ம போகலாம்.
இல்லை, வராமல் நோக்க முடியாது. சரி, தானாக வெளியேறினதுக்கு நோம்ப முடியாது. சரி, தானாக வெளியேறணும் நோம்ப முடியாது.
ஆ இல்லை, தானாக வர முடியாது. ஆ நோம்பு முடியாது.
கலாச்சாரம் தேவையில்லை.
கலாச்சாரம்.
இல்லை, அது வந்து
இல்லை இல்லை, கதாவும் செய்யலை.
வெளியேற்று
ஆ
வேண்டுமென்று வெளியேற்றினால் தானே கலா.
ஆமாம், வேணுமென்றே வெளியேற்றி கொண்டால் அல்லது மட்டும், மற்றபடி சில நேரங்களில் நிறைய நடக்கும். இது சாப்பிட்டு போட்டு தூங்கும் பொழுது பெரும்பாலானவர்களுக்கு வெளியேறும். அதனால் அது வந்து அவருடைய சக்திக்கு அப்பாற்பட்டது. அதனால் அது மறதியில் வந்துடும். இல்லை, மறதியாக அவர் சாப்பிட்டா கூட அவரை முழம்ப முடியுமா? முடியாது. அந்த இதில் சட்டத்தில் வந்து. சரி, நம்ம இதோட நம்ம நிறுத்திக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். ஷேக் அசர்.